ஒரே நேரத்தில் இருபத்தி நான்காயிரம் பெண்கள் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்ட இடத்தை பற்றி தெரியுமா உங்களுக்கு? தன்னுடைய பழமையான அடையாளங்களையும் பொக்கிஷங்களையும் போற்றி பாதுகாப்பதில் இந்தியாவில் இருக்கும் மற்ற மாநிலங்களை காட்டிலும் ராஜஸ்தான் ஒருபடி மேலே இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இம்மாநிலத்தின் பெரும்பகுதி பாலைவன பிரதேசமாக இருந்தாலும் ராஜாக்கள் காலத்தில் மிகவும் செல்வ செழிப்புமிக்க இடமாக ராஜஸ்தான் இருந்திருக்கின்றது. அந்த செல்வம் வரலாற்று காலம் நெடுகவும் ராஜஸ்தான் ஏராளமான படையெடுப்புகளுக்கு ஆளாகவும் காரணமாக அமைந்திருக்கின்றது. வீரம் பொருந்திய ராஜபுத்திர வீரர்களாகவும் மார்வார் வீரர்களாகவும் ஆட்சி செய்யப்பட்ட ராஜஸ்தானில் வாழ்ந்த மக்கள் எக்காரணம் கொண்டும் போரில் எதிரிகளின் கைகளில் சிக்கி மானமிழக்க கூடாது என்பதை கொள்கையாக கொண்டிருந்திருக்கின்றார்கள். இதுவே இருபத்தி நான்காயிரம் பெண்கள் ஒரே இடத்தில் தீக்குளித்து உயிர் விடுவதற்கு காரணமாகி போனது. அந்த கொடூர சம்பவம் நிகழ்ந்த இடத்தை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஜெய்சால்மர் கோட்டை. ராஜபுத்திர அரசார் ராவல் ஜெய்சால் என்பவரால் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இக்கோட்டை கட்டப்பட்டிருந்தது. ஜெய்சால் மன்னரின் பெயராலேயே இது ஜெய்சால்மர் கோட்டை என்று அழைக்கப்படுகின்றது. பெரும் படையெடுப்புகளையும் எதிர்கொள்ளும் வகையில் மூன்றடுக்கு சுவர்களால் இக்கோட்டை கட்டப்பட்டிருக்கின்றது. ஜெய்சால்மர் நகரின் இதய பகுதியில் அமைந்திருக்கும் இக்கோட்டையானது வரலாற்று காலம் நெடுகிலும் எண்ணற்ற போர்களையும் முற்றுகைகளையும் சந்தித்திருக்கின்றது. அதிலும் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு துருக்கியைச் சேர்ந்த கில்ஜி வம்சத்தின் இரண்டாவது அரசனான அலாவுதீன் கில்ஜியால் மேற்கொள்ளப்பட்ட முற்றுகை தாக்குதலின் முடிவு நம் நெஞ்சை பதைக்க வைக்கின்றது. கில்ஜியின் சொந்த நாடான துருக்கியில் இருந்து ராஜஸ்தான் வழியாக மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட குதிரைகளில் டெல்லிக்கு கொண்டு செல்லப்பட்ட பொருட்களை ஜெய்சால்மார் ராஜ்யத்தை சேர்ந்த பட்டி இனத்தவர்கள் கொள்ளையடித்து விடுகின்றனர். இதனை கேள்வியுற்று வெகுண்டெழுந்த அலாவுதீன் கில்ஜி ஜெய்சால்மார் நகரின் மீது படையெடுத்து செல்கின்றார். அலாவுதீன் கில்ஜியின் படைகள் இந்த ஜெய்சால்மர் கோட்டையை கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் முற்றுகையிட்டு போர் புரிகின்றன. இந்த எட்டு வருடங்களும் போருக்கு காரணமாக அமைந்த பட்டி வம்சத்தினரை கில்ஜியின் படைகளுக்கு எதிராக வீரம் செறிக்க போர் புரிந்திருக்கின்றார்கள். பின்னர் ஒரு கட்டத்தில் கோட்டையில் சேமிக்கப்பட்டிருந்த உணவு தீர்ந்து போகின்றது. அதே காலகட்டத்தில் ஜெய்சால்மரின் அரசர் ஜெத்சியும் மரணமடைகின்றார். இதனை வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்ட கில்ஜி தனது படை வீரர்களின் எண்ணிக்கையை அதிகரித்ததோடு மட்டுமல்லாமல் வெளியிலிருந்து கோட்டைக்கு உணவு கொண்டு செல்லப்படும் எல்லா பாதைகளையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகின்றார். உணவு பற்றாக்குறை, அரசின் இழப்பு ஆகிய காரணங்களினால் ஒரு கட்டத்தில் தோல்வி உறுதி என்பதை உணர்ந்த கோட்டையில் இருந்த பட்டி வம்ச பெண்கள் ஜலகர் என்ற சடங்கை மேற்கொள்ள துணிகின்றனர். எதிரி படை வீரர்களின் கைகளில் சிக்கி தங்களின் மானத்தை இழக்காமல் இருக்க ராஜபுத்திர அரசியும் பெண்களும் தங்களை தாங்களே நெருப்பிட்டு உயிர் மாய்த்து கொள்ளும் சடங்கே ஜலஹர் ஆகும். கில்ஜி படை வீரர்கள் கோட்டையை கைப்பற்றி விடுவார்கள் என்ற நிலை வந்ததும் இக்கோட்டையினுள் இருந்த இருபத்தி நான்காயிரம் ராஜபுத்திர பெண்களும் தங்களை தாங்களே தீயிட்டு மாய்த்துக் கொள்கின்றனர். தீக்குளிக்க விரும்பாதவர்கள் தங்கள் கணவனின் கைகளால் சிரங்களை கொய்து கொண்டனர். இது நடந்தவுடன் கோட்டையை பாதுகாத்து வந்த மூவாயிரத்தி எட்நூறு பட்டி வீரர்களும் கோட்டையின் கதவுகளை திறந்து எதிரியுடன் நேருக்கு நேராக சமர் செய்து தங்கள் உயிரை மாய்த்து கொள்கின்றனர். பின்னர் சில வருடங்கள் கழித்து மீண்டும் இக்கோட்டையை பட்டி வம்சத்தினர் கைப்பற்றியிருக்காங்க. அன்றிலிருந்து இன்று வரை இக்கோட்டையினுள் பட்டி வம்சத்தினர் பரம்பரை பரம்பரையாக ஏராளமான அளவில் வசித்து வருகின்றனர். இன்று ராஜஸ்தானில் மிக முக்கியமான சுற்றுலா ஈர்ப்புகளில் ஒன்றாக இந்த ஜெய்சல்மார் கோட்டை திகழ்கின்றது. மஞ்சள் நிறமுள்ள மணல் கற்களை கொண்டு கட்டப்பட்டிருக்கும் இந்த கோட்டை சூரிய அஸ்தமனத்தின் போது தங்க நிறத்தில் ஒளிர்வதால் தங்க கோட்டை என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த கோட்டையினுள்ளே ஜெய்சல்மார் அரச பரம்பரையினர் வாழும் ராயல் பேலஸ், லட்சுமிநாதர் ஆலயம், அக்காலத்தில் வணிகர்கள் தங்குவதற்காக கட்டப்பட்ட ஹவேலிக்கள் போன்றவை இருக்கின்றன. இன்று ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இக்கோட்டையை சுற்றி பார்க்க வருகை தருகின்றனர். இந்த கோட்டையின் உள்ளே இருக்கும் உணவகங்களில் அதிசுவையான பாரம்பரிய ராஜஸ்தானிய உணவுகள் கிடைக்கின்றன. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.